ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எத்தனையோ விளக்குகளை ஏற்றியிருப்போம். ஆனால் ருத்ராட்ச விளக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு புதுவிதமாகத்தான் இருக்கும். இந்த விளக்கு நம்ம எப்படி ஏற்றணும், இதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். சிவபெருமானுக்கு இந்த விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு சகல சௌகரியங்களும் வரும். நமக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தையுமே அவர் நீக்கி வைப்பார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ருத்ராட்ச விளக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம சிவாலயங்களில் நிறைய கோயில்களில் பார்த்துருப்போம். பெரும்பாலும் இதை யாருமே ஏற்றுவது கிடையாது. ஆனால் இதற்கு அவ்வளோ மகிமை உண்டு. இந்த ருத்ராட்ச விளக்கை பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை தோறும் சிவாலயங்கள்லையோ இல்லை வீட்லேயோ நம்ம ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். ருத்ராட்ச விளக்கை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிவபெருமானை நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பேரானந்தம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் மீது உள்ள நம்ம பற்ற பல்வேறு விதமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த பற்றிற்கேற்ப பார்த்தீங்கன்னா அவர் மனம் இறங்கி நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் விரைவில் நிறைவேற்றி வைப்பார். நம்மளுடைய கர்மாக்களையுமே குறைத்து நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு விடுதலையும் வாங்கி கொடுப்பார். அந்த வகையில் தான் இந்த ஒரு வழிபாடை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யும் பொழுது நமக்கு அபரிதமான நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலரும் ஏன் தான் இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்ற மனவேதனையுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமே வேதனைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிலர் அதில் மன உறுதியுடன் போராடி பார்த்தீங்கன்னா மீண்டு வந்து விடுகிறார்கள். இன்னும் சிலர் அதிலே உழன்று என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருப்பவர்கள்.
இந்த துன்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவிற்கு இருக்கும் பொழுது தான், இதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம அதை சமாளித்து கொண்டு போவோம். அதையும் மீறி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த துன்பங்கள் அப்படிங்கிறது அதிகமாக பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளிடம் போய் முறையிடுறோம். வேறு வழி நமக்கு கிடையாது. ஏன்னா இறை அருளுக்குள்ளே நுழைஞ்சாதான் நம்மளுடைய வாழ்க்கையானது அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மீண்டு வரும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் தான் இந்த வழிபாடு நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வழிபாட்டு முறைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து முக ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாம். ஒரு முக ருத்ராட்சத்தை தவிர எந்த முக ருத்ராட்சத்தினாலும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் ஐந்து முக ருத்ராட்சத்தை பயன்படுத்துவது சிறப்பு. ஏன்னா பஞ்சபூதங்கள் ஐந்துமே இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தில் அடங்கும். அதனால் இந்த விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கின்ற இடத்துல அந்த பஞ்சபூதங்கள் அனைத்துமே ஐக்கியமாகும். அந்த இடத்துல அதனுடைய ஆற்றலும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது கூறப்பட்டுள்ளது. சிவாலயங்களுக்கு சென்று ஏற்ற முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே போய் ஏற்றலாம். இல்லை எங்களால் கோயிலுகளுக்கெல்லாம் செல்ல முடியாது, டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டிலையே பூஜை அறையில் நம்ம உட்காந்து என் சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம ஏற்றினாலும் ஏற்றலாம். இல்லாத பட்சத்தில் சிவாய நமக அப்படின்னு கூறினாலும் ஓகே தான்.
சிவபெருமானுக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில வீட்டில் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா கையில் அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, ஐந்து முக ருத்ராட்சம் கொண்ட இவை அனைத்துமே எடுத்து செல்ல வேண்டும். வீட்டில் இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்க இதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. அங்கு சென்று சிவபெருமானுக்கு முன்பாக இந்த அகல் விளக்கை வைத்து ருத்ராட்சத்தை சேர்த்து தீபம் ஏற்றுங்கள். இந்த விளக்கை சுற்றி ஈசனுக்கு உகந்த வில்வ இலையும் கொஞ்சமாக வைப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். ருத்ராட்ச விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அதை எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விளக்கானதை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்க்க வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அதற்கு மேலே திரியெல்லாம் வைத்து அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்சத்தையும் நம்ம போட்டு விடணும். அதனுடைய சக்தியானது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் இறங்கி நம்ம நெருப்பு வைக்கின்ற அந்த நெருப்பின் மூலமாக வீடு முழுவ அந்த சக்தியானது பரவும். இதுதான் இந்த விளக்கேற்றும் முறை. இது கட்டாயம் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெறும். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலுமே அது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே இதை செய்து பார்த்து பலன் பெறுவது நல்லது. ஏன்னா சிவபெருமானை நம்ம வேண்டும் பொழுது பார்த்தீங்கன்னா மன நிம்மதி, வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அதை நமக்கு போக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக இருப்பார். ஏன்னா அவர்தான் அனைத்திற்குமே முதலானவராகவும் நமக்குள்ளே இருக்கின்ற சிவமாகவும் அவர்தான் இருக்கின்றார். அதனால் அவரை நம்ம முழு மனதோடு வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் எப்பொழுதுமே கழுத்தில் எல்லா இடத்துலையுமே அணிந்திருக்கின்ற அந்த ருத்ராட்சத்தை நம்ம பயன்படுத்துவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த விளக்கை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாருமே ஏற்றியிருப்பது கிடையாது. அப்படியே ஏற்றியிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இதை கட்டாயம் ஏற்றி பாருங்கள். சிவாலயத்திற்கு போனாலுமே சில நேரங்களில் இதை நீங்கள் பார்ப்பது உண்டு. இந்த விளக்கை ஏற்றி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை கூறுவது சிறப்பு. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் ஏற்றிய தீபத்தின் முன் அமர்ந்து இருபத்தேழு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் சொல்ல முடியாதவர்கள் முன்பு கூறினது போல சிவாய நமக என்ற இந்த ம நாமத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதன் பிறகு சிவாலயத்தை வலம் வந்து வீட்டிற்கு வந்து விடுங்கள். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதே வழிபாட்டை வீட்டிலும் செய்யலாம். வீட்டில் பூஜை இந்த தீபத்தை ஏற்றுங்கள். சிவலிங்கம் திருவுருவப்படம் இருந்தால் அவற்றின் முன் வைத்து இந்த விளக்கை ஏற்றலாம். இல்லை என்றால் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லுங்கள் போதும்.
ஏன்னா எல்லாத்திற்குமே ஒரு முழு ஈடுபாடு, அதாவது முழு அந்த பூஜை செய்வதற்கான அந்த பலனானது கிடைக்கணும்னா அதற்கு ஒரு மந்திரம் சொல்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. அதற்குத்தான். ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மனதை கட்டுக்குள் கொண்டு வரணும், கொஞ்ச நேரமாவது அமர்ந்து இறைநிலையிலேயே இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மந்திரங்கள் எல்லாமே நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தோடு நினைத்து கொண்டு அந்த விளக்கேற்றும் பொழுது அவனுக்கு நிறைய குழப்பங்கள், நம்பிக்கையின்மை இப்படின்னு நிறைய தோன்றலாம். இப்போ அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அவனுக்கு இன்னும் அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். அதற்காக தான் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இறையருள் அப்படிங்கிறது நமக்குள்ளே சூழ்ந்து நம்ம எந்த பிரச்சனையில் ரொம்ப மாட்டி சிக்கி தவிக்கிறோமோ அதிலிருந்து எப்படி மீண்டு வருவதற்கான வழிமுறைகளை இந்த வழிபாடு முறை நமக்கு உணர்த்தி விடுகிறது.
அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த ஒரு விரத முறையை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது ருத்ராட்சத்தினுடைய மதிப்பும் உங்களுக்கு உயர்ந்து கொண்டு வரும். சிவபெருமானுடைய அருளும் எப்பொழுதுமே உங்களுக்கு வாழ்வில் கிடைத்து கொண்டும் இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ருத்ராட்சம் அணியிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்மளுக்கு எப்பொழுதுமே தெளிவாகவும், ருத்ராட்சம் எப்பயும் நம்ம அணிந்திருப்பதனால சிவபெருமான் எப்பொழுதுமே நம்ம கூட உள்ளார் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டு நம்ம இருக்கும் பொழுது நாம் செய்கின்ற செயல்களில் எப்பொழுதுமே ஒழுக்கமாகவும் நியாயமாகவும் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமலும் இருப்பதற்கு ருத்ராட்சம் நம்மளுடைய உடலானதை சுத்தப்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். ருத்ராட்சம் தரிக்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இதுவரை நம்ம எந்த ஒரு தவறுகளை இழைத்திருந்தாலும் அதற்கப்புறம் எதையுமே நான் செய்யக்கூடாது, சிவபெருமான் மீது ஆணை அப்படின்னு அவரை நம்ம முன்னோக்கி வைத்துக்கொண்டு செய்கின்ற எந்த ஒரு செயலையும் நம்ம தவறாக செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்து கொள்ளணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கைகளில் கயிறு கட்டுறோம். அந்த கயிறுக்குமே ஒரு குறிப்பிட்ட நாள் வரைய தான் அந்த மதிப்பானது, அந்த இறைத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம உடலில் ஒன்றிர கலந்துருச்சுன்னா அதனுடைய சக்தியானது ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வரை தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருப்போம். அணிய போகிறவர்களும் இந்த ஒரு சம்பிரதாயத்தை, அதாவது இந்த ஒரு விரத முறையை நம்ம மேற்கொண்டு இந்த பூஜையை செய்து கொண்டு அதற்கப்புறம் அணிந்தாலும் சரி, அணிந்திருப்பவர்கள் இதை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாலும் சரி, எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அந்த ருத்ராட்சத்தினுடைய மதிப்பானது குறைந்து கொண்டு வராது. இதை பண்ணாதான் எனக்கு இப்படி ஆகுமா அப்படிங்கிற அந்த கேள்வி வேண்டாம். இது பண்ணுவதனால நம்மளுக்கு சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும், ருத்ராட்சம் மீதான அந்த பற்று நமக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சில நேரங்களில் நம்ம ருத்ராட்சம் அணிந்திருக்கோம் அப்படிங்கிறதே நம்ம ஞாபகம்லாம் போகும். ஆனால் மாதத்திற்கு இந்த மாதிரி ஒரு முறை செய்வதனால நமக்கு அது நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். சிவபெருமானுடைய அம்சம்தான் ருத்ராட்சம். ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே சிவனடியார்கள் தான். நீங்கள் உங்களுடைய கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்களாக இருந்தால் அந்த ருத்ராட்சத்திற்கு சரியான முறையில் சக்தியூட்ட இந்த வழிபாட்டு முறையை கட்டாயம் நம்ம தெரிந்து கொள்வது சிறப்பான விஷயம்.
எந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த பொருளாக இருந்தாலுமே அதற்கு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை நாம் சரியான முறையில் சக்தி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லையென்றால் அந்த பொருளுக்கு இருக்கும் நேர்மறை ஆற்றல் குறைந்து விடும் அப்படிங்கிறதையும் சொல்லப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகள்லையுமே பூஜைகளை வாரத்திற்கு ஒரு முறை செய்கிறோம். ஒரு வீட்டில் பூஜையே செய்யாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்னாகும்? அந்த வீட்டில் எந்த ஒரு நேர்மறையான ஆற்றலுமே இருக்காது, இறைத்தன்மையும் குறைந்து கொண்டே வரும். அதே போல தான் நம்ம கழுத்தில் அணிந்திருக்கின்ற அந்த ஆன்மீகம் சார்ந்த பொருளாக இருந்தாலுமே அதற்கும் நம்ம முறைப்படி அந்த பூஜைகள் செய்து அந்த சக்தியை நம்ம மென்மேலும் பெருக்கி கொண்டே இருக்கும்போது தான் அதுலேயும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ அந்த பொருளுக்கு இருக்கும் நேர்மறை ஆற்றல் குறைந்துவிடும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழுத்தில் கட்டியிருக்கும் ருத்ராட்சத்திற்கும் சிவபெருமானின் அருளை பெற்றுத்தர சிவ உரு ஏற்ற செய்ய வேண்டிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும்போது வீட்டில் இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எந்த நாள், எந்த நேரம், எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டிற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை நினைத்து பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சமாக சுத்தமான தண்ணீர், கொஞ்சமாக பசும்பால், நெய், தேன், தண்ணீர், வில்வ இலை ஒன்றை போட்டுக்கொள்ளுங்கள். பஞ்சபாத்திரம் நம்ம பூஜை அறைகளில் பயன்படுத்துவது உண்டு. பஞ்சபாத்திரத்திற்குள்ள மகிமையும் நமக்கு தெரியும். அப்படி பஞ்சபாத்திரத்துக்குள்ள மகிமை தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுக்குறேன், அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். அந்த பஞ்சபாத்திரத்தில் தான் நம்ம இந்த ருத்ராட்சத்தையும் வைத்து ஒரு இந்த பரிகாரத்தை பண்ண போகிறோம். மேற்படி நம்ம சொன்ன மாதிரி தான் நம்ம இறை வழிபாடு செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் நீர் வைத்து அதற்குள்ள துளசியோ இல்லை வேறு ஏதாவது மூலிகை செடிகளையோ வைத்து நம்ம இறைவனுக்கு முன்னாடி வைத்து அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி அந்த தண்ணீரை அருந்துவது, இல்லைன்னா செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிற அந்த முறையை நம்ம செய்து கொண்டு வருவோம். அதே போல் தான் இந்த ருத்ராட்சத்தையும் நம்ம இதில் போட்டு அந்த இறைத்தன்மை அப்படிங்கிறத நம்ம புதுப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதற்கு அது பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணீரில் கொஞ்சமாக பசும்பால், நெய், தேன், தண்ணீர், அப்புறம் வில்வ இலை ஒன்றை எடுத்து அந்த பஞ்சபாத்திரத்தில் நம்ம போட்டுக்கொள்ளணும். இந்த தீர்த்தத்தில் உங்கள் கழுத்தில் கட்டியிருக்க வைத்திருக்கும் ருத்ராட்சத்தை போட்டுவிட வேண்டும். இந்த பஞ்சபாத்திர தண்ணீரை அப்படியே உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். பஞ்சபாத்திரத்தின் வாய்ப்பகுதியில் வலது உள்ளங்கையை மேலே வைத்து மூடிக்கொண்டு ஓம் நம சிவாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சிவபெருமான மனதார நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனையை ஈடுபட்டு கொண்டு இதில் ஈடுபடணும். மனசஞ்சலம் எதுவுமே இந்த வழிபாட்டு முறையில் நமக்கு இருக்கக்கூடாது. இறைத்தன்மையில் நம்ம ஏதாவது செய்ய போகிறோம்னாலே இந்த மனசஞ்சலம் அப்படிங்கிறது மட்டும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது.
இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையில்லாததை யோசித்து கொண்டு இந்த இறை வழிபாடு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு இது பயனளிக்காமல் போய்விடுகிறது. இதுதான் மனிதனுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கின்ற ஒரு விஷயம். அவனுடைய மனதானதை கட்டுப்படுத்த அவன் கற்றுக்கொள்ளாத வரை அவனுக்கு எதுவுமே சாதகமாக முடியாத மாதிரி தான் தெரியும். இதுதான் நிறைய பேர் சொல்கிறது. நான் நிறைய பரிகாரம் பண்ணுறேன், ஆனால் நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே பண்ணுறேன், எனக்கு இதில் பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனதை நம்ம சிதற விட்டு வேறொரு சிந்தைக்கு கொண்டு போகிறதுனால தான் நமக்கு அதில் முழு அந்த பலனானது கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்போ இந்த வழிபாட்டு முறையை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் சிவபெருமான் மீது அந்த முழு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு இந்த பிரார்த்தனையில் நம்ம மனதார இறங்கி விடணும். சிவபெருமான் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒன்று தான். அவர் தான் எல்லாமே, அவர் உருவத்தில் தான் எல்லா கடவுளுமே நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதும் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்போ அவரை நினைத்து நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்மளுடைய மனதானதை எப்பொழுதுமே நம்ம ஒருநிலைப்படுத்தி அவரையே நம்ம முழு கடவுளாக நினைத்து கொண்டு இந்த முறையை நம்ம மேற்கொள்ளணும். அப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த ருத்ராட்சத்திற்கு மென்மேலும் அந்த சக்தியானது கூடிக்கொண்டே போகும், நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை நம்ம செய்வது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். அப்படி நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம கூறிவிட்டு பிறகு ஒரு நாள் முழுவதும் அந்த ருத்ராட்சம் தண்ணீரில் பூஜை அறையிலே இருக்கட்டும். அடுத்த நாள் எடுத்து அதை உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். ருத்ராட்சமானதை கழுத்தில் முறை முதல் முறையாக நான் அணிய போகிறேனாலும் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டு நம்ம அணியலாம். அதற்கப்புறம் நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் திரும்ப இந்த பூஜையை நம்ம மேற்கொள்வது சிறப்பான விஷயம். நான் ரொம்ப நாளாக அணிஞ்சிருக்கேன், பழசாயிருச்சு அப்படிங்கிறவர்களும் இதை வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம், தப்பு கிடையாது. அப்படி நம்ம புதுப்பிக்கின்ற அந்த ருத்ராட்சத்திற்கு அந்த பழையது புதிது அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. நம்ம திரும்ப அதற்கான இறை சக்தியை உயிரூட்டுறோம், அவ்வளோதான். இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். நம்ம இப்படி செய்வதனால ருத்ராட்சத்தினுடைய மகிமையும் குறையாது, சிவபெருமானிடத்திலும் நமக்கு அவருடைய முழுமையான அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. சிவபெருமானை பற்றி நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறதே ஒரு ஆனந்தமான விஷயம். அப்போ இப்படி நம்ம வழிபாடு முறைகளை தினமும் நூற்றி எட்டு முறை சிவநாமத்தை கூறுவதே ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். நிறைய பேருக்கு நம்மளால் கூற முடியாது, சிவபெருமானை வழிபடுறோம், அவர் மீது முழுமையான அன்பு செலுத்த முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை இந்த மாதிரியான நாட்களையாவது நம்ம எடுத்துக்கொண்டு அந்த வழிபாடு முறைகளை முழுவதுமாக நம்ம நிவேர்த்தனம் செய்வது சிறப்பு. ருத்ராட்சத்திற்கு அந்த உயிரூட்டுறோம், அப்போ சிவபெருமானை நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பானது நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு அன்றைய நாளை நம்ம இறைவன் ஈசனுக்காக செலவிட்டு முழு இறையருளையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உங்களால் சிவபெருமானை தினமும் வழிபட முடியும்னா தினமும் வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் சிவமந்திரத்தை கூறிக்கொண்டு அவரை வழிபாடு செய்வது சிறப்பான விஷயம். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்கள் ருத்ராட்சத்திற்கு உயிரூட்டுற வகையில் தினமும் உங்களாலையும் இறைவனை வழிபட முடியும்னா வழிபாடு முறைகளை மேற்கொள்வது சிறப்பு. இது மென்மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சிவபெருமானுக்கும் இடையிலான அந்த நெருக்கத்தை மிகவும் அதிகரிக்க செய்யும். அதனால் தினம்தோறும் இறைவனை வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தினமும் நீங்கள் ச பூஜைகளை நீங்கள் மேற்கொள்வது சிறப்பான விஷயமாக இருக்கத்தான் செய்கிறது. நமக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் நிகழ்ந்தாலுமே சிவபெருமானை நம்ம முழு மனதோடு ஆராதனை செய்யும் பொழுது அவர் எல்லாத்தையுமே நமக்கு நம்மளுடைய உடலில் அவர் மனதில் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ நம்ம அவரை நினைக்கும் பொழுது நம்மளுடைய மனதிலிருந்து அவர் நம்மளுடைய உடல் இயக்கங்கள் வழியாக நமக்கு நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கும். நம்மளுக்கு மன சஞ்சலமாக இருக்குது, குழப்ப நிலையில் இருக்குது, ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இறை வழிபாடை மேற்கொள்ளுங்க. மனதையும் உடலையும் எப்பொழுதுமே தெளிவாக வைத்துக்கொள்வார். ஏன்னா நம்ம கெட்ட பழக்கங்களில் ஈடுபடுறோம், இல்லை தேவையில்லாத விஷயங்களை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதிலேருந்து ஒழுங்குபடணும் அப்படின்னா நினைக்கிறோம்னா அதற்கு இறைவனை நாடினாதான் அதே தான் ஒரே வழி. ஏன்னா எந்த வகையில் நம்ம போனாலுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கெட்ட பழக்கமானது திரும்ப திரும்ப தோன்றத்தான் செய்யும். இறைவனை வழிபடும் பொழுது தான் நமக்கு பயமும் இருக்கும், பக்தியும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா படைத்தவனிடம் யாருமே பயப்படாமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் உலகம் எல்லாத்தையுமே படைத்து நம்மளுக்கு காத்தருளி கொண்டிருக்கின்ற அந்த இறைவனை நினைக்கும் பொழுது நமக்கு அந்த பயமும் பக்தியும் வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இறைவன் தான் நம்மளை எல்லாத்தையுமே செயலாற்றி கொண்டு நம்மளுடைய கர்ம வினைகளுக்கேற்ப வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவு வைத்து கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு எந்த ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டாலும் இறைவனிடத்தில் அதை முறையிட்டு அதற்கான தீர்வுகளை நம்ம வாங்கி கொள்வது தான் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வேறு ஏதாவது கெட்ட பழக்கத்தில் ஈடுபடுவதனால நமக்கு அது சரியாக போவது கிடையாது. அதற்கப்புறம் நீங்கள் மென்மேலும் துன்பத்தை தான் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதனால் கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு மன குழப்பத்தில் இருக்கீங்கன்னா உடனே தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட விட்டு இறைவனிடத்தில் அந்த பக்தியை செலுத்துவதற்கான அந்த வழிமுறைகளை மேற்கொள்ளுங்க.